இன்றைக்கான வீடியோவில் என்னென்னா, இப்போ ஒரு அகலமான கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சையை நம்ம இதில் இந்த நெய் கூட வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்களா, கேரட் அல்வா தாங்க. வெஜிடபிள் நிறையா வெஜிடபிள் பசங்க சாப்பிட்லைன்னா இந்த மெத்தடில் இப்படி நம்ம ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு ஒரு இப்போ வெஜிடபிள் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும், பசங்களுக்கும் ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால் கேரட்டு துருவின கேரட்டை அந்த நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குறோம். நல்லா மிக்சிங் ஆன பிறகு இப்போ ஒரு பவுல் நிறையா பால், தண்ணியெலாம் இதில் சேர்க்கவே கூடாது, வெறும் பால் தான். ஒரு கப்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கேரட்டோட அந்த பாலும் நல்லா மிக்சிங் ஆகி நம்ம ஊற்றின பால் வந்து நல்லா அந்த கேரட்டோட கேரட்டு வெந்து அந்த பாலெல்லாம் சுண்டி வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பாலெல்லாம் சுண்டி சுண்டிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிஞ்சு உப்பு, நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சரி ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கணும். இப்போ இப்போ சுகர் தான், அரை கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு கூடுதல் குறைச்சலாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. அந்த சுகரும் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆகி நல்லா கேரட்டோட மிக்சிங் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நம்ம இடித்து வச்ச ஏலக்காய் தூள் வாசத்துக்கு ரெண்டு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ பால் சுகரு எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஒரு அப்ஸ் நல்லா கேரட் வந்து நல்லா ஒரு உறிஞ்சி எடுத்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி முந்திரி திராட்சை வறுத்து வச்ச பற்றிலாம் அதையும் போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி. கேரட் அல்வாவும் ரெடி. பசங்களுக்கு கொடுப்போம். அவ்வளோதான். ஒரு பவுலில் கொடுத்து ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.